நம்பர் 18 முதல் செட்டு, 2 செட்டு பந்தயம்னே. ராயன் வயல் அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி 33 ரெண்டாவது செட்டு. அம்மன்
மாடு இழுத்து முடியப்பா. 21 வண்டி. விழா கமிட்டி.
ஓடி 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 ஓடி
மாடு விட்டாச்சு.
ஓடி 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 ஓடி. ஏய் ஒரு மாதிரி வருதியா? ஓடி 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 ஓடி.
போடு கார் போடு. முதலாவதாக
ஏய் ஓடி ஓடி
என்னையா ஓட்டுறாரு? என்ன பண்றாரு உள்ள? பஸ் கிடக்கு மாட வரிசை வாங்க. முதலாவதாக சீன மங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் திட்டகுடி கருப்பாய் எம்மன் அல்லறை ASMS Madhesh ஓட்டி வருகின்ற சாரதி சீனம். அண்ணே பாக்கி மாட்டு மாதிரி ஓடக்கூடாது, தோங்கிட்டு கலகலன்னு ஒரு மாடு என்ன உருட்டுறிய?
ஸ்லோ ஓடு, ஸ்லோ ஓடு ஓடு
இரண்டாவதாக அருங்கால் அம்மன் துணை எம் அல்லிமுத்து மணி யாதவ் நிலையூர் AK கொள்ளை. ஒன்றல்ல இரண்டல்ல 42 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஓடு ஓடு ஓடு. மழை பெய்யுதா?
நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில மொத்தம் 42 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற. முதலாவதாக Tittakudi Karuppayi Amman Allarai ASMS Madhesh Thondaiman Endal Karuppaiya Ambalam நினைவாக இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி. முதல் சுற்றுல 21, அடுத்து ஒரு 21 இருக்கு. யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்கங்க. தற்பொழுது இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு
அப்படியே விடு. 2 3 விடு.
அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் வாயிலந்தாவயல் ஆகாய காளி.
2 3 விடு. 2 3 விடு.
நான்காவதாக களக்குடி அடைக்கலங்காத்த ஐயனார் ஆனந்தன். ஐந்தாவதாக எம் அள்ளிமுத்து.
ஓட்டு ஓட்டு.
ஆறாவதாக புதுமாக்காடு முத்து வீரபெருமாள் ஐயனார் ராயன்வயல் உருமன் கருப்பர் விகாசி.
அப்படியே ரைட்டு போ. ஒன்று ஒன்று ஓடு, எல்லாம் வருஷம் கட்டி தான் ஓடு.
ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டி இந்த செட்டில். அடுத்து 21 வண்டி இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்றுக்கிறீங்க.
ஓட்டு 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 ஓட்டு
மீண்டும் முதலாவதாக கருப்பாயம்மன் நீலமங்கலம் அடைக்கலங்காத்த ஐயனார்.
விடு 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 ஓட்டு ஓட்டு ஓடி ஓடி ஓடி.
தற்பொழுது மூன்றாவதாக களக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். பார்வையாளர்கள் யாரும் போகாதீர்கள். இன்னொரு செட்டு பந்தயம் எல்லாரும் போவண்ணா. மீண்டும் முதலாவதாக சித்தகுடி கருப்பாயம்மன் தொண்டைமான் ஏந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக அல்லது மாதேஷ். இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக பசுவான வழக்கறிஞர் மாநிலங்களவை ஆகாய காட்சி.
ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக களக்குடி அடைக்கலங்காத்த ஐயனார். நான்காவதாக ஏகே கொள்ளை. ஐந்தாவதாக பிராமணவையில் உருமன் கருப்பர் விகாசி.
முன்னாடியே போட்டியாக இருக்கா? முன்னாடியே போட்டியாக இருக்கா? ஆ,
எல்லாம் தனித்தனியா இருக்குது.
இந்த ஓட்டியா?
ஏய் மொத்தம் தார் கம்பாடு ஓடு.
ஏய், ஒரு கம்பு கிடக்குடா.
நல்ல கம்பு வேணும், அடிக்கிற மாட்டேன்.
தேவன் சுறாப்பா நல்லா இருக்கு. ஓட்டு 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 ஓட்டு.
அதை தள்ளி தள்ளியே ஓட்டு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
தற்பொழுது இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கு ராசு மணியா பச்சைத்துண்டு பாலாவா
ஓட்டு ஓட்டு. எங்கனக்குள்ள கொடி?
தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவையில் ஆகாய காளி.
ஓட்டு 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 ஓட்டு.
மூணாவதா வேற ஒரு
பாக்கியராஜ் ஓட்டு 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 ஓட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள்.
பாக்கியராஜ்
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஒன்றல்ல இரண்டல்ல இந்த சுற்றுல 21, அடுத்து 21 இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. 42 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம், ரெண்டு செட்டு பந்தயம். கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாகவா அல்லறை ASMS மாதேஷா? பிளாக்கு மணியா? மாடு கவனம், சக்கர கவனமியா? பாலாவா பிளாக்கு மணியா? தற்பொழுது கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவையல் ஆகாய காளி.
ஓடி ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி வீரரா.
அது மூணாவது போ.
ஓட்டி வருகின்ற சாரதி பிளாக்கு மணி.
கிலோமீட்டர்னா மூணாவது போ, மூணாவது போ, மூணாவது.
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் தங்கமணி பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி
ஏ ஏ இப்போ அந்த மாடு எடுத்துக்கோ. நிறையா மாடு எடுக்கலையா? கொடி பக்கத்தில் இருக்காயா? பக்கம் ரொம்ப பக்கமா?
முடியல இல்லாம கட்டுவோமா?
நான் நிற்கலாம். வேணாம், போட்டி மாறும், ரிசல்ட் மாறும். இந்த இதை மட்டும் எடுத்துப்போம். அந்த வரதுக்கு பின்னாடி அது வரைக்கும் போயிடலாமா? ஏ
போட்டா வரல எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. ஓடி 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 ஓடி.
பைக்கு வண்டி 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 மணி.
ஏ பார்த்து பார்த்து. ஏய் இல்லை இல்லை இல்லை, ஏய் பின்னாடி பார்த்து, பின்னாடி பார்த்து.
சொல்லுங்க, நிக்க சொல்லுங்க. முதமாடு கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாயக்காளி. தற்பொழுது இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் அல்லறை ASMS Madhesh Thondaima Nendal Karuppaiya Ambalam நினைவாக. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். அனே 6 பரிசு இருக்கு. முதல்ல நீங்க வாங்கி வச்சுக்கணும், தயவு செய்து கொடுக்காத. அவர் அங்க போகணும்.
ஓட்டு ஓட்டு, சென்டர் out, centre out, centre out, centre out, centre out, centre out.
கொடி வயலா அல்லறையா சீனமங்கலமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமணி பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டா பாக்கியராய்.
ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாயக்காளி. மூன்றாவதாக Tittakudi Karuppayi Amman Allarai ASMS Madhesh
மூணே விட்டுறியா?
இதுல ஏற்றி பண்ண
Thondaima Nendal Karuppaiya Ambalam நினைவாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க, ரைட் ஓட்டு.
21 வண்டியில 3 மாடு தான் வருது. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
4-5 இருக்கு, நல்லா போட்டியா வரும்ண்ணே.
பார்த்து பார்த்து.
இதுதானே போட்டியா இருக்கும். 6 பிரைஸ்.
ஏ ஓட்டு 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 அப்படியே போ, அப்படியே போ. அப்படி சென்ட்ரு போ, சென்ட்ரு போ, சென்ட்ரு போ, சென்ட்ரு. ஓட்டு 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 ஓட்டு. கொஞ்சம் ஸ்பீடு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. மொத மாடு போயிரு, மொத மாடு போயிரு. ஆ ஓடு ஓடு ஓடு.
மாவிலங்காவயல் ஆகாய காளி. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் தங்கமணி பாலாஜி.
வாடா.
மூன்றாவதாக திட்டக்குடி கருப்பாயம்மன் சீன மங்களம் அடைக்கலம் காத்த ஐயனார் கோட்டைமா நேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக.
ஓடு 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 ஓடு.
பச்சைத்துண்டு பாலாவா கரிமூட்ட பாக்கியராஜா.
காணி காணி.
மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர்.
இதில் தான் போகிறேன், இதில் தான் போகிறேன்.
மாவிலங்காவையில் ஆகாய காளி. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா.
ஓடி ஓடி
தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்ட பாக்கியராஜ். ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி பைக் வராது, நிப்பாட்டுங்க.
ஓடு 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 ஓடு.
கமிட்டி என்ன பண்றீங்க? பைக்கை மறிங்க. மூன்றாவதாக திட்டக்குடி கருப்பாய் எம்மன் அல்லறை ASMS Madhesh
ஆ, இது கரெக்டாக சென்டர் நல்லா இருக்குது அண்ணா. நீ போன.
அம்பலம் நினைவாக.
ஓடு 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 ஓடு
எல்லாரும் அப்படியே ரெண்டு பேருக்கு இன்னும் ஒரு செட்டு பந்தயம் இருக்கு, பார்த்துட்டு போகலாம், யாரும் போயிடாதீங்க. ஆமா, மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். மாவிலங்காவையில் ஆகாய காளி. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சத்தமனை பாலாஜி. மாடு கவனம் சக்கரம். மூன்றாவதாக திட்டக்குடி கருப்பாய் எம்மன் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். மீண்டும் முதலாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் கார்குறைங்க. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மாடு கவனம் சக்கரம். அப்படி ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க. ரெண்டு சாரி பார்த்து ஏறிக்கங்க வண்டியில ஏறிக்க, ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க ஏறிக்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் கார் போட்டும். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமனை பாலாஜி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவையில் ஆகாய காளி.
ஓடு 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 ஓடு.
இதாயா ஓட்டு மாடு மறிச்சுக்க கூடாது அண்ணே, மாடு மறிக்க கூடாது சொல்லிட்டேன். சும்மா வண்டியில இருக்க மறிச்சுக்காம விரசு மட்டும் ஓட்டிக்கணும். மாட்டுக்கு மாடு மாடு இறங்கி மறிக்க கூடாது சொல்லிட்டேன். மறிச்சுன்னா அறிவிக்க மாட்டேன்.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் தண்டமலை பாலாஜி. இரண்டாவதாக குடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாயக்காளி. பதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் தண்டமலை பாலாஜி. இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாயக்காளி. பச்சைத்துண்டு பாலாக கரிமூட்ட பாக்கியராஜா. ரெண்டு சாரதியும் ஒரே ஊரை சேர்ந்த சாரதி. வீரனாக கூட கரிமூட்ட பாக்கியராஜா பச்சைத்துண்டு பாலாவா. மாடு அடைச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன், திருப்ப திருப்ப சொல்ல வைக்காதீங்க. மாடு வரசு மட்டும் ஓட்டிக்கிறேங்க. நான் பஞ்சாயத்துல பண்ண மாட்டேன்.
மாடு வந்துருச்சுப்பா, கவனம்.
ரெண்டு கவரம் இங்கே கொண்டு அனுப்பிடுவேன், அங்க போய் வாங்கிக்கிறேன். இங்க பஞ்சாயத்துல பண்ண மாட்டேன்.
மாடு வந்துருச்சு.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமலை பாலாஜி.
ஏஎல்பேட்டுக்கு வரும்போது மாடை தள்ளி விடுங்க. அடுத்த மாடு பின்னாடி வந்து மோதிரும்.
இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர் மாவிலங்காவயல் ஆகாயக்காளி.
மாடு வந்துருச்சு. பயங்கர சேர்ந்து வந்துகிட்டு இருக்கான். போராட்டம் நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு
சார் போட்டும், சார் போட்டும். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் கந்தமலை பாலாஜி அவர்களுடைய மாள்.
ஓடு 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 கரெக்டாக ஓட்டு.
இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர். கொடிவயலா அல்லறையா? கொடிவயலா அல்லறையா? கொடிவயலா அல்லறையா? மீண்டும் முதலாவதாக அல்லறை, இரண்டாவதாக கொடிவயல்.
ஏய்
ஆகா, கவனம் கவனம், பைக் அந்த ஸ்பிளண்டர்லாம் எடுத்து ஓரமா வைக்கப்பா. மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் சந்தமலை பாலாஜி.
கரெக்டாக சென்ட்ரா
இரண்டாவதாக கொடிவயல் மேற்கு அர்ஜுனன் நினைவாக தமிழ்வாணன் வழக்கறிஞர்.
ஓட்டி ஓட்டி ஓட்டி. என்ன தெரியல,
பீட்டாம கூட உங்க அப்பா ஒருத்தர் நம்மளை நோண்டிக்கிட்டே இருக்கேன்.
ஸ்லோ ஆயிடுச்சா? நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். தம்பி தள்ளியா?
வழிய விடுங்கப்பா, மாடு வருது.
இல்லை வேண்டா.
விடுங்க. அடுத்த மாடு பின்னாடி வந்துகிட்டு இருக்கு. ரெண்டு மாடு ஒண்ணா வருது. வருது வருது.
ஏய் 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 ஏய்.
மாடை இழுத்து பிடிங்கப்பா.